மனிதர்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டக்கூடிய இந்த நேரங்கள் மூன்றாக இருக்கிறது. அதுல குறிப்பாக இந்த பராத்துடைய இரவிலும் கூட சுப்ஹானல்லாஹ் மூன்று நேரங்கள்ல முதலாவது நேரம் என்ன என்பதாக சொன்னால், தினந்தோறும் இரவனுடைய அமல்களை பகல்ல ஒரு மலக்கு நம்ம அல்லாஹ் கொண்டு போய் காட்டிடுவாங்க. இதே மாதிரி பகலுடைய அமல்களை இரவுல ஒரு மலக்கு கொண்டு போய் அல்லாஹ்ட்ட காட்டுவாங்க. தினந்தோறும் இரண்டு முறை அல்லாஹ்விடத்தில் காட்டப்படுகிறது. இரண்டாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் பதிவாக இருக்கிறது, நம்முடைய அமல்கள் வாரத்தில் இரண்டு முறைகள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஒன்று திங்கட்கிழமை, இன்னொன்று வியாழக்கிழமை. இந்த இரண்டு நாட்களும் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் வாரத்தில் இரண்டு முறை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. மூன்றாவதான நேரம் என்ன என்பதாக சொன்னால், வருடத்தில் நாம் செய்கிற மொத்த அமல்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்தில் மலக்குமார்கள் வருடத்தில் ஒரு முறை கொண்டு போய் காட்டுவாங்க. அதுதான் இந்த ஷாபானுடைய மாதம், பராத்தினுடைய இந்த இரவு. இந்த இரவில் தான் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் மலக்குமார்கள் காட்டுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நிச்சயமாக நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது மூன்று நேரங்கள்ல. அதுல தினந்தோறும் இரண்டு முறை, வாரத்தில் இரண்டு முறை, அதிலும் குறிப்பாக வருடத்தில் ஒரு முறை இந்த ஷாபானுடைய மாதம் பராத்துடைய இரவில் அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு அமல்களையும் கபூல் செய்தல்வானாக. நம்முடைய எல்லா விதமான பாவங்களை அல்லாஹ் மன்னித்து மறைத்து அருள்வானாக.